அனைவருக்கும் வணக்கம். திருமந்திரம் என்பது திருமூலரால் எழுதப்பட்ட சைவ சமய படைப்பாகும். சிவமே அன்பு, அன்பே சிவம் என கூறும் திருமந்திரமே சைவ சித்தாந்தத்தின் முதல் நூலாக கருதப்படுகிறது. இது ஒன்பது தந்திரங்களுடன் மூவாயிரம் பாடல்கள் உடையது. ஒவ்வொரு பாடலும் நான்கு வரிகளாகவும் ஒவ்வொரு வரியும் நான்கு சொற்களை கொண்டதாகவும் அந்த ஒவ்வொரு வரியிலும் புள்ளி எழுத்துக்கள் நீங்கலாக பன்னிரண்டு எழுத்துக்களை கொண்டதாகவும் இருக்கும். வேதம், ஆகமம் ஆகிய இரண்டிற்கும் திருமந்திரம் விளக்கம் தருகிறது. திருமந்திரம் சைவ திருமுறைகள் பன்னிரண்டினுள் பத்தாவது திருமுறையாக போற்றப்படுகிறது. தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம் என்று சான்றோர் கூறுவர். மேலும் திருமூலர் திருமந்திரத்தில் மூன்று அதிமுக்கியமான வாக்கியங்களை இன்றளவும் நாம் பயன்படுத்தும் விதமாக அருளியுள்ளார். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அன்பே சிவம் என்பவைகளாகும். திருமந்திரம் நூலுக்கு தமிழ் மூவாயிரம் என்ற பெயரே முதலில் இருந்தது. அந்த நூலில் இறைவனை அடையும் எளிய வழிமுறைகளும் மிக நிரம்பிய மந்திரங்களும் சில தந்திரங்களும் நம் மனித ஸ்தூல சரீரத்திற்கு தேவையான அனைத்தும் விளக்கமாக உள்ளதால் அந்த நூல் திருமூலர் திருமந்திரம் என்று பின்னர் வழங்கப்பட்டது. திருமந்திரம் பாடல்களை மூவாயிரம் வருடங்கள் தவம் இருந்து மூவாயிரம் பாடல்கள் எழுதியிருக்கிறோம் என்று திருமூலர் தனது பாடல்கள் வழியாகவே அருளியிருக்கின்றார். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு தற்போது நமக்கு கிடைத்திருப்பவை மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாடல்கள். இதில் அதிகமாக இருக்கும் நாற்பத்தி ஏழு பாடல்கள் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்நூலில் உள்ள மூவாயிரம் பாடல்களும் இறைவனை அடைந்து முக்தி பெறும் வழிகளும் அதன் முடிவில் இறைவனோடு என்றும் கலந்து இருக்கும் பேரின்பத்தின் விளக்கமும் ஆகும். இறைவனின் அருளால் அறிவுபூர்வமாக இயற்றப்பெற்ற இந்த மூவாயிரம் பாடல்களும் அனைவருக்கும் பொதுவானவை ஆகும். இந்த மூவாயிரம் பாடல்களையும் தமது சிந்தையில் வைத்து அவற்றின் பொருள் உணர்ந்து போற்றி வருபவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் கொடுக்கும் என்று திருமூலர் திருமந்திர பாடல்களில் கூறியுள்ளார். தினமும் ஒரு திருமந்திரம் அடுத்த பதிவிலிருந்து தொடரும். நன்றி.